அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவுல வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அருள்மிகு கெங்கையம்மன் திருக்கோயிலோட இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டிற்கான Sirasu Festival பற்றின தகவல்களை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். இருபத்து ஒன்பது நான்கு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு சித்திரை மாதம் பதினாறாம் தேதி திங்கட்கிழமையன்று காப்பு கட்டுதல் மற்றும் வானவேடிக்கை. பத்து ஐந்து இரண்டாயிரத்து இருபத்து நான்கு சித்திரை இருபத்தி ஏழாம் தேதி வெள்ளிக்கிழமையன்று மாலை கொடியேற்றமும் இரவு ஒன்பது மணிக்கு அம்மன் திருக்கல்யாணமும் நடைபெறுகிறது. பதிமூன்று ஐந்து இரண்டாயிரத்து இருபத்து நான்கு சித்திரை மாதம் முப்பதாம் தேதி திங்கட்கிழமையன்று தேர் திருவிழா நடைபெறுகிறது. பதினான்கு ஐந்து இரண்டாயிரத்து இருபத்து நான்கு வைகாசி மாதம் ஒன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமையன்று அம்மன் Sirasu Festival நடைபெறுகிறது. பதினைந்து ஐந்து இரண்டாயிரத்து இருபத்து நான்கு வைகாசி மாதம் இரண்டாம் தேதி புதன்கிழமையன்று மாலை கொடியிறக்குதல் நிகழ்வும் மற்றும் மஞ்சள் நீராட்டு விழாவும் நடைபெறுகிறது. பதினாறு ஐந்து இரண்டாயிரத்து இருபத்து நான்கு வைகாசி மாதம் மூன்றாம் தேதி வியாழக்கிழமையன்று புஷ்ப பல்லக்கு. இருபத்து ஒன்று ஐந்து இரண்டாயிரத்து இருபத்து நான்கு வைகாசி மாதம் எட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமையன்று விடையாற்றி உற்சவம் நடைபெற உள்ளது. மீண்டும் ஒருமுறை பதினான்கு ஐந்து இரண்டாயிரத்து இருபத்து நான்கு செவ்வாய்க்கிழமை வைகாசி மாதம் முதல் தேதி அன்று கெங்கையம்மனின் Sirasu Festival நடைபெறுகிறது. அன்று இரவு பல வண்ணங்களில் வானவேடிக்கை நிகழ்வும் நடைபெற உள்ளது. இந்த நிகழ்விற்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகத்தினர் சிறப்பான முறையில் செய்து வருகின்றனர். இதில் நாமும் கலந்து கொண்டு அம்மனின் அருளை பெறுவோம். இப்பதிவினை இதுவரைக்கும் முழுமையாக கேட்ட உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி.